வணக்கம். கடந்த இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை தஞ்சாவூர் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டத்தின் சார்பில் தஞ்சை மாவட்ட மைய நூலகத்தில் ஒளி நகல் மையம் தொடக்க விழா நடைபெற்றது. தொடக்க விழாவில் கலந்து கொள்ளும் பொருட்டு மாவட்ட மைய நூலகத்திற்கு வருகை தந்த தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு ச. முரசொலி அவர்களும் தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினரின் வேண்டுகோளின் பெயரில் தஞ்சை மாவட்ட மைய நூலகத்திற்கு சுமார் ஒரு லட்சம் மதிப்பிலான ஒளி நகல் இயந்திரத்தை தங்களின் சொந்த செலவில் வாங்கி வழங்கியிருக்கும் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வரும் ரோட்டரி சங்க முன்னாள் ஆளுநருமாகிய மருத்துவர் சி. குணசேகரன் அவர்களும் இவரது அருந்தவ புதல்வர் குழந்தைகள் நல மருத்துவர் மருத்துவர் கு. அரவிந்தன் அவர்களும் தஞ்சை மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி உஷா புண்ணியமூர்த்தி அவர்களும் மாவட்ட நூலக அலுவலர் திரு ப. முத்து அவர்களும் வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா. கோபாலகிருட்டிணன் அவர்களும் திரு பஞ்சாட்சரம் அவர்களும் திரு ராம செல்வராசு அவர்களும் திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளர்கள் பலரும் முதல் நிகழ்வாக மரக்கன்றுகளை நட்டு மகிழ்ந்தனர். அடுத்ததாக தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு ச. முரசொலி அவர்கள் ஒளி நகல் மையத்தை திறந்து வைத்தார்.
இவ்விழாவிற்கு வந்திருந்தோரை மாவட்ட மைய நூலக வாசகர் திரு எழிலரசன் அவர்கள் வரவேற்றார். தஞ்சை மாவட்ட வாசகர் வட்ட தலைவர் புலவர் மா கோபாலகிருட்டிணன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் தனது நன்றியினை தெரிவித்தார். தஞ்சை மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திருமதி உஷா புண்ணியமூர்த்தி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து பேசிய மருத்துவர் சி குணசேகரன் அவர்களும் மருத்துவர் கு அரவிந்தன் அவர்களும் வாசகர் வட்டத்தின் பணிகளை பாராட்டியதோடு தாங்கள் வாசகர் வட்டத்தின் பணிகளுக்கு என்றென்றும் துணை நிற்போம் என உறுதி அளித்தனர். தஞ்சை மாவட்ட மைய நூலகத்தில் புரவலர்களாக இணைந்துள்ள புலவர் ப சண்முகம் அவர்களுக்கும் மார்னிங் ஸ்டார் மெட்ரிக் பள்ளி நிறுவனர் நல்லாசிரியர் காப்பா அறிவானந்தம் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மாவட்ட மைய நூலக வாசகர் ஒருவர் நன்றி கூறினார். முன்னதாக தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு ச முரசொலி அவர்கள் ஆற்றிய சிறப்புரையினை கேட்க தங்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
வாசகர் வட்டத்தின் தலைவர் ப. கோபாலகிருஷ்ணன் அவர்களே.
நார்த் பள்ளியுடைய தாளாளர் ஐயா அறிவானந்தம் அவர்களே, ஐயா ராஜவேல் அவர்களே, புண்ணியமூர்த்தி அவர்களே, பஞ்சாயத்து அவர்களே, அண்ணன் கரந்தை ஜெயக்குமார் அவர்களே, சுரேஷ் அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் சகோதரி அம்பிகா அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சகோதரி உஷா புண்ணியமூர்த்தி அவர்களே, இந்த ஜெராக்ஸ் மிஷினை நமக்கு வழங்கியிருக்கிற மாப்பிள்ளை அரவிந்த் அவர்களே, ரொட்டேரியன் மாமா குணசேகரன் அவர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மாவட்ட ஆட்சித்தலைவரை வேறு ஒரு நிகழ்வா நான் சந்திக்க போனேன். லைப்ரரிங்கிறது நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் வேற ஒரு ஒரு பிளான்ல இருந்தோம். நாங்க ஆக்சுவலா நாங்க இங்க வேற ஒரு இல்லை, மதுரையில மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் புத்தக பூங்கா ஒன்று ஏற்படுத்தி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமா நாடா அவர் மாவட்ட ஆட்சித்தலைவரை வேற நிகழ்வா போகும்போது மதுரையில புத்தக பூங்கா மிக சிறப்பா அண்ணன் வெங்கடேசன் நடத்திட்டு இருக்காரு, நம்ம தஞ்சாவூர்ல அது மாதிரி பண்ணுவோமா அப்படின்னு கேட்டேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒண்ணுமே பழைய மாவட்ட ஆட்சியர் தீபக் அவர்கள் ஒண்ணுமே சொல்லாம சிரிச்சுக்கிட்டு நான் சொல்ல வந்த செய்தியெல்லாம் கேட்டுக்கிட்டு கீழே இறங்கி நான் அனுப்பிவிட வராதுன்னு நினைச்சா வாங்க போவோம்னாரு. எங்க என்ன வாங்க போவோம் அப்படின்னாரு. நேரா இங்க வந்து காரை நிப்பாட்டிட்டாரு. சார், புத்தக பூங்கான்னு ஒண்ணு அவங்க தனியா ஏற்படுத்திருக்காங்க, நம்ம அது மாதிரி ஏற்படுத்த வேண்டாம், இங்க உள்ள வாங்க பார்க்கணும்னு போனா நிறைய ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருந்தாங்க. இப்ப கோபாலகிருஷ்ணன் தான் எங்களை ரிசீவ் பண்ணாங்க, நம்ம நூலை ரிசீவ் பண்ணாங்க. போய் உள்ள போய் படிக்கிறவங்களெல்லாம் கேட்டோம். எல்லாம் பனவெளி, பூனமங்கலம், நடுவூர் அப்படின்னு கிராம பேர்கள்லாம் எல்லாரும் சொன்னாங்க. நாங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம் போட்டி தேர்வுக்கு அப்படின்னு சொன்னாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்க கேட்டோம், உங்களுக்கு என்ன தேவைப்பட்டிருந்தோம். ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை புத்தகம் தேவைப்பட்டிருந்தாங்க. உடனே கார்ல நாங்க ரெண்டு பேரும் ஏறினோடனே அந்த செய்தியை சி போட்டு பேசி அடுத்த நாள் காலையிலேயே அந்த புத்தகத்தை அப்ப ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டாங்க, ஜெராக்ஸ் மிஷின் வேணும் அப்படின்னு எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. உள்ளேருந்து சொன்னோடனே எனக்கு ஞாபகம் வந்தது, என்னுடைய மாமா மருத்துவர் ரொட்டேரியன் குணசேகரன் அவர்கள் தான். அவருடைய தந்தையார் காலத்திலிருந்து சேவை மனப்பான்மை கொண்டவர்கள். ஒரு மருத்துவ கல்லூரியுடைய ஆரம்பம் இருக்கும்போது சரி, எந்த நேரத்தில் தொடர்பு கொண்டாலும் நான் இல்லை என்னுடைய உறவினர் கேட்டாலும் யார் உதவி கேட்டாலும் நிச்சயமாக செய்வாங்க. ஏன்னா அந்த நேரத்துல மாமாவுக்கு தான் உடனே போன போன கலெக்டர் என்ன யாருக்கு கேட்குறீங்கன்னாரு. மாமா பேர சொன்னேன். மாமா எனக்கு போனை எடுக்கலாம், திரும்பி மாலை தான் லைனுக்கு வந்தாங்க. அதுக்குள்ள மாப்பிள்ளை எதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே மாமாட்ட இது மாதிரி சொன்னேன் அப்படின்னு, எல்லாம் அவங்களுக்கு தொந்தரவு பண்ண வேணாம், நாங்களே வாங்கி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி அந்த இதை மாப்பிள்ளை தான் இன்னைக்கு. அதனால அத்தனை பாராட்டுகளும் அவருக்கு தான் போவோம். நம்மள சும்மா தான் போன்ல பேசினதுதான் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நேரத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, நான் இங்க உள்ள நுழைஞ்சோடனே நம்முடைய பழைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தீபக் ஜெப அவங்களாவே எதேச்சியா நடந்த நிகழ்வுக்கு நான் போன கூட மாப்பிள்ளைகிட்ட கொடுத்தேன்.
அவர் ரிலீவ் ஆகி போயிட்டாருன்னா கூட நல்ல சேவை மனப்பான்மை கொண்டவர். காலையில ஒரு எட்டரை மணிக்கு அவர்கிட்ட தொலைபேசியில ஒரு ஏழு மணிக்கு தொடர்பு கொண்டோம்னா, ஒரு செய்தியை சொன்னோம்னா அடுத்த ரெண்டு மணி நேரத்துல அந்த ஸ்பாட்ல நின்றுட்டு எனக்கு தொடர்பு கொள்வார். நான் அந்த இடத்துல நீங்க சொன்ன இடத்துல நிக்கிறேன், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. மிகச்சிறந்த ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் ரொம்ப அந்த லைப்ரரி மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தார். நல்லா பண்ணணுங்க, பழைய கட்டடம் இருக்கு, இந்த கட்டடத்தை நம்ம டெமாலிஷ் பண்ணிட்டு நல்லா பண்ணணும், ரொம்ப ஆர்வமா இருந்தார். அங்க வந்து உட்கார்ந்த உடனே அவர் எதேச்சா எனக்கு வந்தார். எனக்கே மகிழ்ச்சியா இருந்துச்சு. நான் உடனே சொன்னேன், எங்க இருக்கேன்னா லைப்ரரியில இருக்கேன். அப்படியா, ஜெராக்ஸ் மிஷின் கொடுக்குறீங்களா? நான் ஆமாம், மாதிரி டாக்டர் அரவிந்தன் தான் கொடுக்குறாரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர்கிட்ட போனை கொடுத்தோம். அதுக்கடுத்தது இந்த பொது நூலகத்துறையினுடைய இருக்கிற நம்ம உரத்தநாட்டை சேர்ந்தவர் தான் இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல சிறப்பு செயலாக்க துறையினுடைய இலாக்காவிற்கு அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. மகளிர் உரிமைத்துறை பொது நூலகத்துறை அவர் தான் நிர்வகிக்கிறார். நான் நான்கு மாத ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு நூலகத்துறையில கிராமப்புறங்கள்ல நூலகங்களுக்கு பில்டிங் வேணும்னு சொல்லி அவரை போய் எங்களுடைய மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர்கிட்டையும் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளருக்கு ஒரு லெட்டரை வாங்கிட்டு நான் போய் சந்திச்சப்போ அவர் இல்லை. நான் அங்கேயிருந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களுக்கு நாலு லைப்ரரி வேணும் கிராமப்புறங்களுக்குன்னு சொன்னோம். எல்லா ப்ரொபோசல்லாம் ரெடியா இருக்காங்க, அது ரெடியா இருக்குன்னு சொன்னோம். நாங்க சொல்லி ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே மாத்தூர் உட்பட மதுக்கூர் உட்பட நாலு இடங்கள்ல நூலக கட்டடம் கட்டுவதற்கு ரூபாய் நாற்பத்தாறு லட்சம் இளங்கோவன் ஒதுக்கியிருக்காரு. நாங்கள் அவருக்கு சார் நம்பர் கேட்டேன், நான் டயல் பண்ணிட்டு அவரு லைன் வந்துட்டாரு. இப்பயும் இந்த மாதிரி லைப்ரரியில தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். வேற ஏதாவது தேவையான்னு கேட்டாரு. தேவைதான் சொன்னோம். நீங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கொடுங்க, நானும் என்னால முடிஞ்சதை செய்யறேன்னு சொன்னாங்க. நேற்று விமான நிலையத்துல நானும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தான் ஒன்னா பயணம் செஞ்சோம். எப்போதுமே அங்க இருக்கும்போது நாங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இன்னைக்கு லைப்ரரியில கொடுக்க போறோமே, அங்க நாடாள அங்க லைப்ரரி கட்டுறதுக்கு ஆஹ் நம்முடைய தலைவர் தளபதி அந்த உதயநிதியுடைய ஆலோசனைப்படி, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய ஆலோசனைப்படி நாடாளுமன்ற உறுப்பினர் தஞ்சாவூர் தொகுதிக்கு முதல்ல அந்த நூலக கட்டடத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னப்ப அவரு ஒரு செய்தியை சொன்னார். அவர் புத்தக பூங்கா ஒன்றை அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களிருந்தும் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்தும் புக்ஸ் எல்லாம் வாங்கி மதுரையில சிறப்பாக நடத்தார். அவரு அவரு நானும் பேசிட்டு இருக்கும்போது மதுரை ஹைகோர்ட்ல இருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த பதிவாளர் பேசி உங்கள்கிட்ட நீதிமன்றத்துடைய நீதியரசர் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்றாருன்னு சொன்னாங்க. அப்ப அவர்கிட்ட சொன்னேன், இன்னைக்கு மூணு மணிக்கு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்தேன், அது உங்க ஞாபகம் வந்துச்சு, நான் அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு நோக்கம் வந்துச்சு. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் புத்தக பூங்கா வச்சிருக்காரு, கட்ட வேண்டிய பையன் மூணு லட்சத்துக்கு நீ அங்க புக்கு வாங்கி கொடு, அந்த புத்தக பூங்காவிற்கு வேற என்ன உனக்கு தேவைப்படுது, உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்றது என்கிட்ட ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருக்கேன், இதை நான் வெளிப்படையா சொல்லக்கூடாது, இருந்தாலும் கொடுங்க, நான் ஜட்மெண்ட் கொடுக்கும் போதெல்லாம் உங்க ஞாபகத்தை வச்சுக்கிட்டு நீ அந்த புத்தக பூங்காவுக்கு ஏதாவது ஒரு இதை நானே இருபது லட்சம் ரூபாய் என்னோட இதுல வச்சுக்க, நானே கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு தரேன். அந்த நீதியரசர் அவர்கிட்ட உறுதி வச்சிருக்காரு. அவரை கேட்டோன்னா மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவரு சொன்னார், இந்த மாதிரி நூலகத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு, நல்லா பண்ணுங்க, நானும் வேணாலும் ஒரு முறை இங்க அவர்கிட்ட கூப்பிட்டேன். நானு அடுத்த மாசம் செப்டம்பர் மாசத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருக்கேன், வர்றேன்னு சொல்லியிருக்காரு. அவரும் இங்க லைப்ரரிக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொல்லி நம்முடைய தனிப்பட்ட முயற்சி, என்னுடைய முயற்சி இல்லை, நாங்க சொன்னா அவர் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்தாரு. அதனால அவங்களோட எல்லாரோட ஒத்துழைப்போட வேற என்ன எங்க தேவைனாலும் நிச்சயமாக செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லி இந்த அரசு தேர்வு எழுதுற மாணவர்களுக்கு அவங்க இலவசமா ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது பேர் அவங்க அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து எப்படி போட்டித் தேர்வுகள் எப்படி எழுதணும், நீங்க போட்டித் தேர்வு நேரடியாக போனா அவங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக அதுக்கு முன்மாதிரியா போட்டித் தேர்வு எப்படி வைப்பாங்களோ, எக்ஸாம் ஹாலுக்குள்ள எப்படி நுழையணுமோ, எக்ஸாம் ஹாலில் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு ஒரு நாள் காலையில ஆறு மணி, சாயங்காலம் நாலு மணிக்கு என்ன வீட்டுக்கு வந்தாங்க. நான் வேற ஒரு தனியார் பள்ளி இருக்கிற தலைமை ஆசிரியர் தொடர்பு பண்றப்ப, நல்ல விஷயம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, நான் இருந்தாலும் தனியார் பள்ளி, நான் என்னோட தாளாளரை கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அவங்க எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளை மறுநாளே வேண்டும், இருநூத்தி ரெண்டு பேர் படிச்சு இருக்கிறாங்க, எங்கள்கிட்ட இவ்வளவு பேர் செய்யறாங்க அப்படின்னு உடனே நம்முடைய அண்ணன் ஐயா அறிவானந்த சார் நான் தான் வந்துச்சு. உடனே அவங்க போன்ல கூப்பிட்டு இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக அந்த தாசில்தாரும் விஓ கேட்கறாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க நம்பர் என்ன கொடுங்க, நான் நாளை காலையில வர சொல்லுங்க அப்படின்னாரு. என்கிட்ட திரும்பி ஏழு மணிக்கு அந்த விஓவும் தாசில்தாரையும் தொடர்பு கொண்டு அவங்க வீட்டுல இருந்து வரும்போதே நான் ஐயா அழைச்சிட்டாங்க, நேரா நீங்க பள்ளிக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. வந்தவுடனே செய்தியை சொன்னா அழைச்சிட்டு போய் காமிச்சு உங்களுக்கு என்ன எங்க கட்டடத்துல தேவையோ எடுத்துருங்கன்னு சொல்லி அந்த ஞாயிற்றுக்கிழமை அனைத்து உதவிகளையும் செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. பல நேரங்கள்ல அவருக்கு நன்றி சொல்ல இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி.